ஏட்டி ஸ்ருதி, மாங்காய் வேகமா பறிடி, நம்ம போவோம். ஏன் மாங்காய் நீங்க பறிக்க மாட்டீங்களோ? நான் மாங்காய் பறிக்க நடிக்க உங்க கை என்ன பூவா பறிச்சுக்கிட்டு இருக்க போதே? நீ கொஞ்சம் பறி. ஏட்டி எனக்கு பயமா இருக்குடி, நீயே பறிச்சு கொடு. வந்துட்டா பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சரியான தொட நடுங்கி. நானே பறிச்சுட்டு வரேன். இவ்வளோ வளர்த்தியா வளர்ந்து என்ன பிரயோஜனம்? கை கெட்டுற தூரத்தில் இருக்க மாங்காயை பறிக்க இந்த பையன் பயப்படுறான். சரி சரி புலம்பாம பறிடி. போரு, அந்த பக்கம் மாங்காய் நிறையா இருக்கே, அங்கிட்டு போய் பறிச்சுட்டு வரேன்.
ஏ சாரா, வா நம்ம அப்படியே ஓடி போயிடுவோம்.
ஏ சோமு, என்ன சொல்ற?
தமிழ்ல தானே சாரா சொல்றேன், வா ஓடி போயிடுவோம். தோட்டக்காரன் அண்ணாச்சி வந்தாரு, நம்மளை இங்கேயே கட்டி வச்சு போடுவாரு.
என்ன சோமு சொல்ற? இது உங்க தோட்டம் தானே?
ஊர்ல இருக்க பூரா தோட்டமும் என் தோட்டம்னு சொன்னா கூட நீ நம்புவ போல. அதெல்லாம் சும்மா உன் தங்கச்சி நடிக்க வைக்கிறக்காக சொன்னேன். வா நம்ம ஓடி போயிடுவோம்.
அச்சோ, இவளை விட்டுட்டு போகணும்னா என்னைய கொன்னே விடுவா.
அப்ப சரி, தவறாரு தோட்டக்கார அண்ணாச்சி, அவர் உன்னையும் சேர்த்து கட்டி வைக்கட்டும்.
அச்சோ, அவர் தான் இந்த தோட்டக்காரனாச்சியா? இவ ஓடி போயிடுவோம். சாரா, மொத்தம் எத்தனை மாங்காய் பறிக்க? சாரா ஒருத்தி கத்திக்கிட்டு இவ பாரு, அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்காரா ஓல. ஆத்தி, என்ன அவளை காணோம்? அந்த டபரா மண்டையனோட சேர்ந்து ஓடி போயிட்டாளா இவ? நல்லா என்னை மாங்காய் பறிக்க விட்டு ஏமாத்தி விட்டு ஓடி போயிட்டாளுக இவ்வளவு. போய் வச்சுக்கிறேன்.
யார் மாங்க, யார் மாங்காயை பறிக்கிறது? இந்த வாரே.
அச்சோ, யார் இவரு? வெறி கொண்டு நம்மளை நோக்கி வராரே, பயமா இருக்கே கடவுளே.
அம்மா பொண்ணு, யார் நீயே? நான் இதுக்கு முன்னாடி உன்னை இங்க பார்த்தது இல்லையே. என்ன மாங்காய் திருடிட்டு போலான்னு பாத்தியா?
அது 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 வந்து நான் மாங்காயெல்லாம் திருட வரல, சும்மா மாங்காய் எப்படி இருக்குன்னு தொட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்னது மாங்காயை தொட்டு பாத்துக்கிருந்தியா? யாருக்கு அதுல பூ சுத்துற? ஒழுக்கமா வந்துரு. போரு, உன்னை ஒரு கயிறு எடுத்துட்டு வந்து கட்டி வைக்கிறேன் இந்த மரத்துலயே.
அச்சோ, இந்த தாத்தா தான் இந்த தோட்டக்காரரோ? ஐயோ, இப்ப பாரு கயிறு எடுத்துட்டு வருங்களே, நமக்கு அச்சோ ஓடிடணுமே, நமக்கு வேற வாய் உளருதே, பயமா இருக்கே. சுருதி, உயிரை கையில வச்சுட்டு ஓடிடு.
எங்க அந்த வாண்டு பொண்ண ஓடிட்டாளா? வரட்டும் வரட்டும், அடுத்து வந்தானா பிடிச்சி இந்த கயிறாலேயே கட்டி வச்சிடணும்.
அச்சோ, இந்த சாரா வேற எங்க போனானே தெரியலையே. இன்னைக்கு அவ என் கையில சிக்கட்டும், அவளை ஒரு வழி பண்ணிடுறேன் இன்னைக்கு. ஓ, அந்த ஆலமரத்துக்கு அடியில தான் இருக்கீங்களா? இந்த டபரா மண்டையனும் கூட இருக்கானே, எல்லாம் இவன் செஞ்ச வேலையாத்தான் இருக்கும். போய் வச்சுக்கிறேன் அவங்க ரெண்டு பேர்த்தையும். டேய் சோமு, நீ இருந்தாலும் இப்படி பண்ணிருக்க கூடாதுடா. அவ இப்ப வந்தான் வையே, நம்ம ரெண்டு பேர்த்தையும் கொன்னே விடுவா.
ஓ அப்படியா? அவ்வளோ பாசம் இருந்தா தங்கச்சி கூட சேர்ந்து அடி வாங்கியிருக்க வேண்டியதானே? எதுக்கு என் கூட சேர்ந்து ஓடியாந்த? பயந்தானே?
அது என்னமோ உண்மைதான்டா. ஏடி சாரா, இங்க நின்னு இவன் கூட என்னடி பேசிக்கிட்டு இருக்க?
அச்சோ வந்துட்டியாடி. அந்த தோட்டக்கார தாத்தா உன்னை எதுவும் வஞ்சாரா? என்ன சொன்னாரு? மடியில படுக்க வச்சு ரோ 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 செல்லமே தூங்குன்னு பாட்டு பாருனாரி. அப்ப எல்லாம் தெரிஞ்சுதா ஓடியாந்துருக்கேன்.
என்ன தாத்தா ரொம்ப அடி அடி அடிச்சுட்டாரோ?
டேய் டபராமண்டியா, இதெல்லாம் உன்னோட வேலை தானடா. திட்டம் போட்டு இது எங்க தோட்டம் எங்க தோட்டம் சொல்லி என்னை ஏமாத்தி மாங்காயை பறிக்க விட்டு அந்த தாத்தா கிட்ட அடி வாங்க விடலான்னு பிளான் பண்ணிருக்கேன். இதுக்கு இந்த சிறுக்கியே உடந்தையா? போரு, நீ செஞ்சதை வீட்டுல போய் அம்மாட்ட சொல்லி தரேன்டி. அவனாச்சும் பரவாயில்ல, ஏதோ ஒன்றும் தெரியாதவன், நமக்கு முன்ன பின்ன தெரியாதவன். நீ என் கூட பிறந்தவளா இருந்தும் என்னை விட்டுட்டு ஓடியாந்துருக்க. ஏட்டி சாரா, உனக்கு தான் தெரியும்ல என்னை பத்தி. எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சுடி, அதனால தான் ஓடி வந்துட்டேன். அந்த தாத்தா பாட்டுக்கு உன்னோட சேர்த்து என்னையும் சேர்த்து கட்டி வச்சுட்டாருன்னா உன்னை யார் வந்து காப்பாத்துவா சொல்லு. அதனால தாண்டி ஓடியாந்தேன்.
ஆஹா, என்ன ஒரு நடிப்பு, என்ன ஒரு நடிப்பு! அக்காவும் தங்கச்சியும் மாத்தி மாத்தி நல்லா நடிக்கிறீங்களே, ரொம்ப பெருமையா இருக்கு உங்களை பார்த்தா. இவங்க தங்கச்சியை காப்பாத்துறதுக்காக ஓடியாந்துட்டாங்களாம். கேக்குறவன் கேனப்பையில இருந்தா கேப்பையிலையும் நெழிவடிதுன்னு சொல்லுவாங்க போலல.
டேய் நீ அமைதியாருடா சோமு. எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீ தான். என்னைய நீ கூப்பிட்டு வர மாதிரி வந்துட்டு இப்போ அவகிட்ட என்னை போட்டும் கொடுக்குறியா? ஏட்டி ஸ்ருதி, உண்மையிலேயே தாண்டி நான் உன்னை வேணும்னே விட்டுட்டு வரலடி. எனக்கு அதுக்கு முன்னாடி தெரியாது. அந்த தாத்தாவை பார்த்த பிறகுதான் இவனே என்கிட்ட உண்மையை சொன்னியா. அதுக்கப்புறம் தான் நான் ஓடி வந்தேன். இருக்கட்டும் இருக்கட்டும், என்னன்னாலும் இருக்கட்டும், எல்லாம் நம்ம வீட்டில் போய் பேசிக்கிடுவோம். இந்த டபரா மண்டையை இருக்கான் பாரு, இந்த டபரா மண்டையை இவனை நான் பார்த்துக்கிறேன் அப்புறமா.
ஏய் என்னடி மூச்சுக்கு மூச்சு என்னை டபரா மண்டே டபரா மண்டேன்னு சொல்ற? உன் அப்பா சொன்னில நீயே, அது மாதிரி எங்களுக்கும் எங்க வீட்டுல பேர் வச்சிருக்காங்க. நீங்க ஒன்றும் எங்களுக்கு பட்ட பேர் வச்சு கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. அதுவும் முன்ன பின்ன தெரியாத நீங்களா எங்களை பட்ட பேர் வச்சு கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஆமா, இனிமேல் என்னை டபரா மண்டேன்னு சொன்ன மரியாதை கெட்டு போகும். ஆமா சொல்லிவிட்டேன்.
டேய் நான் எதுவும் உங்ககிட்ட வாலண்டியரா வம்பளுக்கு வந்தனாடா? நீயா தானடா வந்த? இது எங்கள் மாமாவோட தென்னை மரம், இது எங்கள் ஆத்தாவோட ஆலமரம்னு. நாங்களா அப்படி கதையை வந்து விட்டுட்டு இருந்தோம். நீ தானடா திட்டம் போட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்க, பிக்காரி பயலே, பிராடு பயலே.
ஏ இந்த அடமொழி வச்சு பேசுறதெல்லாம் நிப்பாட்டிக்கா, இது எனக்கு பிடிக்கல, சுத்தமாக பிடிக்கல சொல்லிவிட்டேன். ஆமா, அப்புறம் எனக்கும் கோவம் வரும், நானும் திண்டு முண்டா பேசிவிடுவேன்.
என்னடா பேசுவ, என்ன பேசுவ, எங்க பேசு பாப்போம். ஏட்டி ஸ்ருதி, பேச்ச குறைங்கடி, பேச்சு வளர்த்துக்கிட்டே போனா பெரிய சண்டையாயிரும். ஏட்டி நீ ரொம்ப நல்லவ மாதிரி பேசாதடி, இதுக்கெல்லாம் நீயும் தானே காரணம். என்னமோ நான் காரணம் இல்லைங்கிற மாதிரி பேசுற. சரி ஸ்ருதி, நம்ம சண்டையை வீட்டில் போய் வச்சுக்குவோம். இங்கே வா, இந்த ஆலமர விழுது பார்த்தியா எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதில் நம்ம தொங்குவோமா? ஏட்டி நானே அந்த தோட்டக்காரர்கிட்ட இருந்து உயிரை கையில் பிடிச்சிட்டு தப்பிச்சு ஓடியாந்துருக்கேன். உனக்கு இந்த ஆலமர விழுதுல தொங்கி விளையாடணுமா?
ஏய் ஆமா டப்ஸ் மண்டை, இந்த ஆலமர விழுதுல பிடிச்சி நம்ம விளாண்டோம்னா சூப்பரா இருக்கும்.
ஏய் நீ வாயை மூடிரு, எனக்கு கோபத்தை கலப்பாத. டப்ஸ் மண்டன் கூப்பிட்டே அப்புறம் உன் டபரா மண்டையை உடச்செறிஞ்சிருவேன்.
சரி சரி, கோவப்படாதீங்க மேடம், கோவப்படாதீங்க. உங்க கோபம் நியாயமானது தான். சரி, நம்ம சமரசமாயிருவோம். சரி, டங்கு வளருதே, சமரசமாயிருவோம் மேடம், சமரசமாயிருவோமா?
சமரசம்ங்கிற வார்த்தையை கூட ஒழுக்கமா சொல்ல தெரியல, இவெல்லாம் பேச வந்துட்டான் பேச்சு.
ஏட்டி ஸ்ருதி, டைம் ஆகிட்டே போகுதுடி. நமக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்கு வேற திரும்பி போகணும். வாடி, கொஞ்ச நேரம் இந்த ஆலமர விழுதை பிடிச்சி விளாண்டுட்டு போவோம். சரி, வந்து தொலைக்கிறேன். ஆனால் வீட்டுக்கு போய் உன்னை பற்றி சொல்ல மாட்டேன்னு மட்டும் நினைக்காத. இன்னைக்கு இருக்கு உனக்கு கச்சேரி வீட்டில் போய். ஒருவேளை அம்மிட்ட சொல்லி கொடுத்துருவாளோ? சரி, பார்த்துக்கலாம். ஏட்டி, இந்த ஒரு தடவை அக்கா மன்னிக்க கூடாதா? இந்த ஒரு தடவை மன்னிச்சுக்கடி. வீட்டில் போய் எதுவும் சொல்லாதம்மா, தங்கம்ல. நான் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன், சரியா? Okay okay, I will think பண்ணி சொல்கிறேன். இப்போ வா, நம்ம ஆலமரம் விழுதில் விளாடலாம். விழுதில். ஆமாம், இதில் எப்படி பிடிச்சி தொங்குறது? இது கூட தெரியாதா? தெரியாமத்தே விழுத பிடிச்சி விளாடணும் விழுத பிடிச்சி விளாடணும் சொன்னியா? இப்போ பாரு, இப்படி தாண்டி விழுத பிடிக்கணும், இப்படிதான் விழுத பிடிக்கணும். எங்க நீயும் பிடி பார்ப்போம். பொருட்டி இந்த நானும் வாரேன். நான் பிடிச்சிட்டேன்டி, இப்போ பிடிச்சிட்டேன். ஏட்டி விழுத பிடிக்க சொன்னா என் காலை பிடிச்சிருக்கடி. ஐயோ, என் காலை வலிக்குது. ஐயோ, கை வலிக்குதுடி, காலை விடு.
ஐ ஜாலி, இதுவும் சூப்பராக தான் இருக்கு. அங்கிட்டு ஒரு கால் இருக்கு, நம்மளும் போய் ட்ரை பண்ணுவோம்.
டேய், நீ என் காலை பிடிச்சிட்டியா? ஐயோ, என் கால் ரொம்ப வலிக்குதே. ஐயோ, என்னை கொல்ல பிளான் போட்டாங்களே. இவங்கள நம்பி நான் விழுத பிடிச்சிருக்க கூடாதோ? ஐயோ, காலை விடுடி, விடுடா. நான் இப்ப விழுக போறேன்டா. மூணு பேரும் விழுந்து தொப்புன்னு விழுக போறோம். ஐயோ அம்மா!
ஐயோ குறுக்கு போச்சே.
அட அரக்கிருக்கு பைத்தியங்களா, உங்களை நம்பி நான் ஆலமர விழுதுல ஏறினேன் பாருங்க. என் புத்திய செருப்பாலே அடிக்கணும்டா, செருப்பாலே அடிக்கணும். இனிமேல் ஒரு நிமிஷம் இந்த இடத்துல இருந்தா கூட என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. முத இந்த இடத்த விட்டு காலி பண்றேன், இந்த இடத்த காலி பண்றேன். அடியே சாரா, நீ ஒன்று ரெண்டு செய்யலடி, இன்னைக்கு என்னைய வச்சு செஞ்சுட்டே. உனக்கு இருக்குடி, வீட்டுக்கு வா. ஐயோ அம்மா, குறுக்கெலும்பு ஒடிஞ்சு போச்சே. முதல்ல வீட்டுக்கு போனோடனே ஏதாவது தைலத்தை எடுத்து அப்ளை பண்ணணும். இல்லை கூணு வளைஞ்ச அவ்வ பாட்டி மாதிரி ஆயிருவோம்.
என்னம்மா ஸ்ருதி, அடி பழமோ?
டேய் டபரா, பேசாம ஓடி போயிரு.
சரிதான் போடி டப்ஸு.
சீ, இவன் கூட பேசினா நமக்கு தான் வேஸ்ட் ஆஃப் டைம். நம்ம இந்த இடத்த முத காலி பண்ணணும். டேய், நான் தான் தெரியாம அவ காலை பிடிச்சேன். நீ எதுக்குடா அவளோட இன்னொரு காலை பிடிச்சி தொங்குன?
ஓ, நீங்க தெரியாம அவ காலை பிடிச்சிங்களா? நான் கூட என்டர்டெயின்மெண்ட்காக ட்ரை பண்றீங்களோன்னு நினச்சி இன்னொரு கால் சும்மா தானே இருக்கு, அதை பிடிச்சு தொங்குனா என்ன அப்படின்னு நானும் தொங்குனேன்.
போடாடே, இன்னைக்கு நேரமே சரியில்லை, எதுவுமே நல்லா போகலை. ஆனால் நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு, அது என்னமோ உண்மைதான். ஆனால் என்ன, வீட்டுக்கு போய் எனக்கு இருக்கிறத நினச்சா தான் பயமாக இருக்குது. வீட்டுக்கு போய் இவ என்ன சொல்ல போகிறாளோ, எங்கள் அம்மா என்னை எப்படி அடிக்க போகிறாளோ தெரியலை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் உங்களை நாங்கள் பார்க்குறோம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது சேர்க்கணும் இல்லை ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு தோணாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் அதை சேஞ்ச் பண்ணிக்கிறோம். இல்லை வேறு கண்டென்ட் ஏதாவது உங்களுக்கு எடுக்கணும்னு தோணுச்சுன்னா அதையும் சொல்லுங்கள், நாங்கள் அதையே கண்டென்ட்டாக எடுத்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.